ஓம் ஈஸ்வரா குருதேவா.
நினைவை நாம் சுவாசிக்கும் போது உள்ளே ஏற்கின்றது. ஆக அந்த இயக்கும் சக்தியுடைய நிலைகள் நீங்கள் பெறுவதற்குத்தான் நாம் ஒவ்வொருவரும் நாம் இதை செயல்படுத்த ஒவ்வொருவருக்கும் இந்த ஆற்றல் கிடைக்கப்பெற செய்வதற்குத்தான் இதை செய்யணும். இதே போல இன்றைய தினம் பிருகுமா மகரிஷியின் அருள் சக்தியை உங்களுக்கு கிடைக்கப்பெற செய்வதற்கு இதை முயற்சி. ஆனால் பிருகுமா மகரிஷியும் அவர் மனிதனாக இருந்துதான் அரசராக தோன்றி அந்த அரசன் என்ற வாழ்க்கையிலே பல கூடு விட்டு கூடு பாயும் வித்தைகளையும் கற்று பல மந்திர ஒளிகளையும் கற்றுக்கொண்டவர் பிருகு ரிஷி. ஆனால் அகஸ்திய மகரிஷியோ அவர் இயற்கையிலேயே அணுவின் ஆற்றல் பெற்று விண்ணுலகே அறிந்தவர். அவர் இத்த இத்தகைய வித்தைகள் அவர் செய்யவில்லை. ஆனால் பிருகு அவர் அரசனாக வாழ்ந்து அது கடும் தவங்களிலிருந்து அந்த ஆற்றல் மிக்க சக்தியை அவர் பெற வேண்டும் என்று தவத்தில் இருந்தவர். அந்த தவத்தின் வலிமை விடாமுயற்சியின்றி தன்மையிலே பல அவர் அறிந்த நிலைகள் கொண்டு பல மந்திர சக்திகள் பெற்றாலும் அந்த மந்திர சக்தி தன்மை கொண்டு அரசுடைய ஆட்சிகள் செயல்படுத்தப்பட்ட பக்தி வந்தாலும் அவர் உண்மை அறிவதற்கு சில முயற்சிகள் எடுத்து அந்த உண்மையை அறிந்திருக்கிறார். அவர் கொடுத்த பிருகு மகரிஷி கொடுத்த அந்த சக்தியைத்தான் இதே அகஸ்திய மகரிஷி கொடுத்த உடல் கூறின் அமைப்புக்கு பிருகு கொடுத்தது மந்திர ஒளியாலே கொடுக்கப்பட்ட நிலைகள். அவர் அரசராக இருக்கப்படும் போது ஒரு மனிதனுடைய உடல்ல மந்திரத்தை ஏற்றப்பட்டு அந்த மந்திரத்தின் நிலைகள் கொண்டு ஒரு மனிதனுக்குள் இருக்கக்கூடிய குணத்தின் உணர்வு நிலையை அந்த உடலிலிருந்து பிரித்து எடுப்பதும், உடலோடு இருக்கும்போது எடுப்பதும், உடலை விட்டு உயிராத்மா பிரிந்து சென்ற பின் எடுப்பதும், இத்தகைய நிலைகளை அந்த பிருகு கண்டுணர்ந்தவர். ஆக அவர் கண்டுணர்ந்த அந்த நிலைகள் கொண்டு பல பல செயல்களுடைய நிலைகள் அவர் செயலாக்கி காட்டியவர். சாதாரண புவியீர்ப்பின் பிடிப்பின் தன்மையிலேதான் அவருடைய செயல்கள் இருந்தது. ஆனால் அவருடைய செயல் விண்ணின் செயலுக்கு அவர் செல்லவில்லை. அப்பே ஆனாலும் பின் அவர் கண்டுணர்ந்த பின் சிவனே என்ற நிலையில் ஒரு தத்துவத்தை அடிப்படை ஆதாரமாக வைத்து எல்லாமே சக்தியாக இருந்தாலும் உடலின் தன்மையுடைய நிலைகள் சக்தியாக கூடி அந்த உடல் சிவமாகின்றது, சிவம்தான் எல்லாத்துக்கும் மூலம் என்று சிவ தத்துவத்தின் அடிப்படை ஆதாரத்தை காவியமாக தீட்டி அதன்படி அவர் செயலாக்கி வந்தார். ஆனால் அவர் இருந்தாலும் அதில் பேருண்மையுடைய நிலைகள் தான் ஆரம்ப நிலைகளில் ஒரு மரம், ஒரு மாமரம் அது பிஞ்சாகும் போது துவர்ப்பும், காயாகும் போது புளிப்பும், பழமாகும் போது இனிப்பும் போன்று மனித வாழ்க்கையிலே தான் கண்டுணர்ந்த சில உணர்வின் தன்மைகள் வேறு விதமாக இருந்தாலும் அது அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியின் தன்மையை விண்வெளிக்கு செல்லும் அந்த உணர்வின் ஆற்றலை அவரிடம் இட்டுச் சென்று அத்தகைய ஆற்றல் அவர் பெற்று விண் சென்றவர். பிறகு விடாமுயற்சி நிலைகள் கொண்டு தான் செய்த தவறு எதுவாயிருந்தாலும் தவறை அதை மாற்றிக்கொள்ளும் ஆற்றலையும் முயற்சி எடுத்து மாற்றி புவியீர்ப்பின் பிடிப்பிலிருந்து விண் சென்றவர் அதாவது பிருகுமா மகரிஷி. ஆகையினாலே ஆனா மனித வாழ்க்கையில நாமும் இப்போ மந்திர ஒளிகளிலே நாம் சிக்கி தவித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். ஏனென்றால் அரசுகள் வாழ்வதற்கு மந்திரம் மிக முக்கியமாக தேவைப்பட்டது. ஏனென்றால் அரசனுடைய தன்மைகள் பக்தி மார்க்கங்களிலே செயல்படுத்தப்பட்ட முறைகள் அது. ஆனால் அதில் சிக்குண்டவர்கள் அதே ஒளியை நாம தட்டி எழுப்புவதனை நாம் எவ்வளவு பெரிய காரியங்கள் செய்திருந்தாலும் நம்முடைய உணர்வுகள் மாறி அதனுடைய நிலைக்கு இட்டுச் செல்லும். நாம் எந்த மந்திரங்களை பதிவு செய்திருக்கிறோமோ அதன் அடிப்படையில தான் நம்முடைய இயக்கங்கள் இருக்கும். ஆனால் இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து அவர் விடுபட்டு இந்த உணர்வை மாய்த்து மெய் ஒளியின் உணர்வை உணர்ந்து தனக்குள் சேர்த்து விண் சென்றவர் பிருகுமா மகரிஷி. ஆகையினாலே நாம் இன்றைய அந்த பிருகுமா மகரிஷியின் அருள் ஆற்றல் அவர் இந்த புவியிலே இருக்கும்போது அது பல உன்னத சக்திகளை தனக்குள் எடுத்து அவர் வாழ்க்கையில் வரக்கூடிய கடும் உணர்வுடைய நிலைகளையும் மாய்த்து அது தனக்குள் ஒளியான நிலைகள் பெற்ற அந்த உணர்வின் ஆற்றல்கள் நீங்களும் பெற வேண்டும் என்றும் நானும் பெற வேண்டும் என்று அதை தனித்து அதை எடுத்துக்கொண்ட அந்த உணர்வின் ஆற்றலை நீங்களும் பெற வேண்டும் என்ற நிலைகள் இதே சொல் வழியாக, அதே உணர்வின் நிலைகள் கண் வழியாக இந்த உணர்வின் அலைகள் பாய்ச்சப்படும் போது இது ரெண்டுமே உங்களுக்குள் அது பதிவாகும் போது அந்த பதிவின் ஆற்றலை நாம் முந்தைய கூறிய முறைப்படி தியானம் என்பது சூரியனின் காந்த சக்தியை நமக்கு கூட்டி அந்த சூரியனின் காந்த சக்தி கூட்டுவதுதான் நாம் சக்தி உண்டு. இப்போ எந்த அளவுக்கு காந்தம் அதிகமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு கரண்ட் உற்பத்தி செய்யலாம். காந்தம் கம்மியாகிவிட்டால் கரண்ட் கம்மியாகிவிடும். இதை போல நம்ம உடலுக்குள் காந்தத்தை கூட்டும் போது நம் உயிரின் ஓட்டம் அது இயக்கத்தின் நிலைகள் கொண்டு நமக்குள் கரண்ட் அதிகமாக உருவாகின்றது. அப்ப நம்ம உடலுக்குள் எந்த குண குணங்களின் செல்கள் இருக்கின்றதோ அது அதற்கு தக்கவாறு இயங்குகின்றது. இப்ப நாம ஒரு மோட்டார், நாம் ஒரு தொழிற்சாலைக்குள் பெரிய மோட்டார் இருக்கும்போது அதுக்கு தகுந்த டிரான்ஸ்பாரம் தேவை, அதுக்கு தகுந்த கரண்ட் தேவை. அப்ப அது இருந்தால்தான் அது பல யந்திரங்களை இயக்கக்கூடிய சக்தி அதற்குண்டு. ஆக அதை போல நாம் மெய்ஞானியின் அருள் சக்திகளை நம் உடல்ல சேர்த்து கொண்டால் அது அந்த சக்திக்கு நாம் மோட்டார் அதுக்கு தகுந்த அந்த சக்தியை நாம் கூட்டிக் கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் நாம் இப்போ உங்களுக்கு பிருகு மகரிஷி அவர் மிக மிக ஆற்றல் பெற்ற அந்த உணர்வின் சத்து வித்து, அந்த வித்து நம்ம உடல்ல விளைய வேண்டும் என்றால் அதற்கு நீங்க இந்த சூரிய தியானத்தை நீங்க எடுத்துக்கொண்டால்தான் அந்த காந்த பவர் நாம கொடுத்தும் இந்த உணர்வின் ஒளியை கூட்ட உதவும். ஏனென்றால் அதுக்கு அந்த காந்தம் தேவை. அது இருந்தால் நாம் உணர்வின் வலிமை கொண்டு நாம் உயிர் அது கரண்டை உற்பத்தி செய்கின்றது. அப்ப நாம் அதை எண்ணும் போது அந்த காந்த சக்தி கூடி அந்த பிருகு மகரிஷியுடைய அருள் ஒளிகளே நாம் இங்கே பூமியிலே பரவி கிடப்பதை நாம் அதை நுகர முடியும். அப்பொழுது அவருடைய ஆற்றல் மிக்க சத்து நம் உடலிலே சேர்கின்றது. அவர் ஆற்றல் மிக்க உணர்வின் எண்ண அலைகள் அது செயல்படுகின்றது.